ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கும் வந்து விழா டே விலாக் போடணுன்னு ரொம்ப ஆசை தாங்க. நானுமே ரொம்ப ட்ரை பண்ணி தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கலாம். எல்லாருமே வெஜிடபிள்ஸ் வந்து இப்போது இந்த மாதிரி காயை கட் பண்ணி பாக்ஸுக்குள்ளே போட்டு வைக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு கவரில் போட்டு வச்சுடுவேன் இந்த மாதிரி முருங்கைக்காய் கட் பண்ணி. ஆனால் இப்போ இந்த மாதிரி பாக்ஸில் வைக்கும்போது ரொம்ப சூப்பராகவே இருக்குது. கண்டிப்பாக ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு மூடி வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். நல்லாயிருக்கு. அந்த முருங்கைக்காய் ஒரு வாரத்துக்கு மேலேயுமே நல்லா தான் இருக்குது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து எனக்கு சுண்டைக்காய் கொஞ்சம் நிறைய கிடச்சதுனால அதை எடுத்து நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னாக்கா நம்ம யூஸ் பண்ணலாம் இல்லையா? சூப்பராக இருக்கும் சுண்டைக்காய். அந்த பச்சை சுண்டைக்காய் குழம்பா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம சாம்பார் வச்சா கூட நல்லாயிருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து என்ன சமையல்னால், உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாம்பார், முள்ளங்கி சாம்பார் வைக்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். ஆனால் என்ன சொல்கிறதுன்னா, டெய்லி இந்த சமையல் பண்ணுறதுன்றதே ஒரு பெரிய சாதனையாக தாங்க இருக்குது. என்ன பொரியல் செய்ய, என்ன குழம்பு செய்ய அப்படின்றதே ஒரு பெரிய யோசனையாகவே இருக்குது. நம்மள மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்குலாம் அதோடைய வலி வந்து கண்டிப்பாக தெரியும். ஒரு பக்கம் பருப்பு வேக வச்சுட்டேன். இப்போது சாம்பாருக்குன்னும் போது நம்ம பருப்பு போட்டு தானே சாம்பார் வைப்போம். அதுவும் எங்கள் வீட்டில் வந்து துவரம் பருப்பு சாம்பார் தாங்க சாப்பிடுவாங்க. சில வீடுகளில் வந்து சிறுபருப்பும் கலந்து செய்வாங்க. ஆனால் எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் இருக்கிறவங்களாம் ரொம்ப சூப்பர் பிரெயின் உள்ளவங்க. சாம்பார்னால் நம்ம அந்த துவரம் பருப்பு போட்டு தான் வைக்கணும். இந்த சிறுபருப்போ இல்லை மைசூர் பருப்போ அந்த மாதிரிலாம் வச்சா அது ஈஸியாக கண்டுபிடிச்சி இது என்ன நல்லாவே இல்லை, டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி நம்மளை கேள்வி கேட்டுருவாங்க. அதனால் எங்கள் வீட்டில் எப்போவுமே துவரம் பருப்பு சாம்பார் தாங்க. சாம்பாருக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் முள்ளங்கி இந்த மாதிரி முன்னாடியே கட் பண்ணி வச்சுட்டு அதில் கொஞ்சமாக சால்ட்டு போட்டு கலந்து வச்சிங்கன்னா, கல் உப்பு போட்டு அந்த முள்ளங்கி சாப்பிட்டா சில பேருக்கு சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அது இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒலையும் கொதிச்சிடுச்சுங்க. நான் வந்து அரிசி ஊற வச்சு தான் நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு தான் சாதம் வடித்து தான் சாப்பிடுவோம். குக்கர் சாதம் வச்சு சாப்பிட்லான்னு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குமே நினைப்பேன். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து குக்கர் சாதம்லாம் அந்தளவுக்கு விரும்ப மாட்டாங்க. எப்பயாவது ஒரு தடவை, வருஷத்தில் ஒரு நாலு தடவை மூணு தடவை வேணால் குக்கர் சாதம் வச்சா சைலண்ட்டாக இருந்துடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி தண்ணி ஒலை வச்சு அது கொதித்த பிறகு அரிசி கழுவி போட்டு வடித்து கொடுத்தா தான் அது சாப்பாடாக வந்து அதை சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம பழக்கம் பண்ணுறோமா இல்லை அவங்க அந்த மாதிரி பழகிக்கிட்டாங்களான்னு தெரியல. அது எங்கே நடந்த மிஸ்டேக்குன்னு தெரில. தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து முக்கியமாக ஒரே ஒரு விஷயந்தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பேசலான் இருக்கேன். இந்த மாதிரி சமையல் வீடியோ வந்து நிறைய பேர் போடுறாங்க. அதாவது டே ரொட்டீன் விலாக் அப்படின்லாம் சொல்கிறாங்களா, அதுதான் சொ சொல்ல வரேன். நான் வந்து யூடியூப் ஆரம்பித்து நாலு வருஷம் ஆயிடுச்சு. ஆனாலும் இதில் வந்து பெருசாக ஏதாவது சாதிக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் நானுமே யூடியூப் ஆரம்பிச்சிருக்கேன். இன்றைக்கி யூடியூப் ஆரம்பித்து அதில் என்னெல்லாம் எனக்கு வந்து எப்படிலாம் என்னால் இம்ப்ரூவ் ஆக முடியல அப்படின்றத உங்களோட சொல்கிறேன். நீங்கள் யாராவது இதை பார்த்தீங்கன்னா, என்னோடய சேனலை இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிறது புரிஞ்சால் கண்டிப்பாக எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். ஏன் என்னால் மேலே வர முடியல அப்படின்றத நீங்கள் எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஒருத்தராவது இந்த வீடியோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு அட்வைஸாக கூட கொடுங்க. நான் அதை யூஸ் பண்ணி நானுமே சேனலை வந்து நல்லா கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். ஏ இப்போ வந்து நான் சேனல் எதுக்காக ஆரம்பித்தேன், எப்படிலாம் அதை ஸ்கிப் பண்ணி அதை ரொம்ப நடுவில் நடுவில் பிரேக் ஆகி இப்போது இந்த டே ரொட்டீன் போடலான்ற லெவலுக்கு வந்திருக்கேன். அதாவது ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி கொரோனா டைம் சொல்லலாம். ஃபஸ்ட்டு கொரோனா, ரெண்டாவது கொரோனா அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ வந்து நான் வந்து சும்மா தான் இருந்தேன். அப்போது என் பொண்ணு வந்து எயித்து படிச்சுட்டு இருந்தாள். அப்போது வீட்டில் இருந்ததுனால அவளுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தா அது மாதிரி வீடியோ எடுக்கிறதுல. அப்போ எனக்கு வந்து இந்த மாதிரி சமையல் ரொம்ப பிடிக்கும். சமையலுமே நல்லா அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்குற அளவுக்கு எனக்கு சமையல் தெரியுன்றதுனால, சரி நீங்கள் வந்து சமைங்க மம்மி, நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து கொடுக்குறேன், நான் சொல்லி கொடுக்குறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டில் இருக்கிற வரைக்கும் அவள் வந்து என்னோடய சேனலை வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாள். அவளே எடிட் பண்ணி அவளே அப்லோட் பண்ணிடுவாள். அப்படியே செஞ்சுக்கிட்டே வரும்போது ஒரு ஒன் இயர் வீட்டில் இருந்தாள். நைன்த்து வரைக்கும் இருந்தாள் வீட்டில். அப்போ அவள் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டா சேனலை. நான் வந்து இந்த மாதிரி சமைப்பேன், அவள் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிடுவாள். அப்பயும் இந்த மாதிரி முகம் காட்டிலாம் வீடியோ போட மாட்டோம் நாங்கள். இந்த மாதிரி தான் குக்கிங் வீடியோ தான் போடுவோம். என்னோடய வீடியோஸ் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வீடியோவுக்கு மேலே நாங்கள் குக்கிங் போட்டிருப்போம். அப்போவே வந்து எங்களுக்கு மானிசேஷன்லாம் ஆயிடுச்சு. சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைபர், வாட்ச் ஹவர்ஸ் எல்லாமே வந்துட்டாங்க. அப்புறம் ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்க இல்லையா, ஆன்லைன் கிளாஸ்லாம் இல்லாமல் ஆஃப்லைனுக்கு வர சொல்லிட்டாங்க. அப்போ வந்து எனக்கு அவள் வந்து டென்த்து படிச்சுட்டு இருந்தா. அப்போ வந்து என்னால் எனக்கு வந்து நிறைய ஐடியாஸ் கிடைக்கல. எனக்கு அவ்வளோவா எடிட்டிங்கும் தெரியாது, வீடியோ எப் எப்படி அப்லோட் பண்ணணும்னு தெரியாது. அப்போ வந்து நான் என்ன பண்ணேன், அதை அப்படியே பிரேக் ஆக்கிட்டேன். ஒரு ஒன் இயர் வந்து நாங்கள் எந்த வீடியோஸுமே போடல. முடிஞ்சால் இந்த ஃபெஸ்டிவல் டைமில் ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங் எடுத்து ஆட் பண்ணி, அப்பயே வாய்ஸ் ஓவர்லாம் கொடுக்க மாட்டேன், ஏதாவது மியூசிக் போட்டு விட்டுருவேன். இப்படியே ஒரு அந்த டென்த்து முழுக்க கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி அங்கங்கே அப்பப்போ ஒரு ஒரு வீடியோவாக போட்டுட்ருந்தேன். அப்படியே என்னாச்சு, அந்த சேனல் வந்து ரன் ஆகிக்கிட்டு தான் இருந்ததுனால எனக்கு சப்ஸ்கிரைபரு, நான் வீடியோஸ் போடலனாலும் என்னோடய பழைய வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய பேர் வந்துக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் என்னாச்சுன்னா, அதுக்கப்புறம் ஒரு அவள் டென்த்து முடித்தா, அவள் கூடயே இருக்கணும் படிக்கிறதுக்கு. ஏன்னா அவளுக்கு வந்து கூடவே இருந்தால் தான் அவளுக்கு பிடிக்கும் படிக்கிறதுக்கு. அதனால் அவளோட அந்த எல்கேஜி யூகேஜி படிக்கிற பசங்க மாதிரி அவள் கூடயே இருந்து அவள் டென்த்து முடித்தா. அதுக்கப்புறம் லெவன்த்தில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்தது எனக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வீடியோஸ் நானே வந்து ஸ்டாண்டு வச்சு எடுக்க ஆரம்பித்தேன். அப்படியே ஒன்று ரெண்டு சமையல் வீடியோலாம் போட்டுட்ருந்தேன். அதுக்கப்புறம் என்னாச்சு, மார்கழி மாத பூஜை வந்து வீடியோவாக எடுத்து போட்டிருந்தேன். அப்போ நிறைய சப்ஸ்கிரைபர்லாம் வந்தாங்க, வியூஸ்லாம் நல்லாவே போச்சு, எல்லாமே நல்லா தாங்க போயிட்டுருக்கு. ஆனால் என்னன்னு தெரியல, என்னால் டெய்லியும் வீடியோ போடணுன்னு தோணுது. அது எனக்கு இப்போ நான் கற்றுக்கிட்டேன், எடிட்டிங் கற்றுக்கிட்டேன், வீடியோ அப்லோட் பண்ண கற்றுக்கிட்டேன், கமெண்ட் பண்ண ரிப்ளை பண்ணுவேன், எல்லாமே எடிட்டிங் கற்றுக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். அதுவே நான் கற்றுக்கிட்டேன். ஆனாலும் என்னால் தொடர்ந்து வீடியோ போட முடியல, ஏன்னு எனக்கு தெரியல. இது இப்போ கூட நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். என்னையே நான் வந்து பூஸ்டப் பண்ணி ரொம்ப க அப்படியே ரொம்ப நம்ம வந்து ஒரு இந்த மேக்ஸ் எல்லாம் கற்றுப்போம் பார்த்திங்களா. இப்போ ஒரு சில சம் வந்து நமக்கு ஃபார்முலாவும் மெமரி ஃபார்முலா தெரிஞ்சால் நம்ம அந்த ஆட் பண்ணுறது, அதுக்கப்புறம் மைனஸ் பண்ணுற அந்த நம்பர்ஸ்லாம் வந்து எப்படியோ ஒன்று நமக்கு வந்து அந்த மேக்ஸ் வரவே வராது. அந்த சாப்டர் மட்டும் நமக்கு வரவே வராது அப்படின்னு நம்ம சின்ன வயசில் ரொம்ப கஷ்டப்படுவோம் பார்த்திங்களா. டென்த்தில் நைன்த்து டென்த்துலாம் கூட சொல்லலாம். அதே மாதிரி எனக்கு வந்து இந்த யூடியூப் நடத்தணுன்னும் போது ரொம்ப கஷ்டமாகுது, ஏன்னே தெரியல. நானும் வந்து யூடியூபுக்கு அடிமையாயிட்டேன்னு கூட சொல்லலாம். நிறைய ஒரு ரெண்டு மூணு சேனல் வந்து டே ரொட்டீன் போடுவாங்க, டெய்லியும் அவங்க வீடியோ போடுவாங்க, நானும் பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஆனால் என்னோடய வீடியோ எடுத்து எனக்கு எடிட்டிங் தெரியுது, பேச தெரியுது, எனக்கும் நிறைய விஷயங்கள் வந்து புரியும், நிறைய பேசுவேன். யாராவது கிடச்சிங்கன்னா அவங்கள வந்து ஜாலியாக வச்சுக்கணும் அப்படின்னா அது கண்டிப்பாக என்னால் முடியும். அதாவது எனக்கு பேசுறது ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் பேசிக்கிட்டே இருப்பேன். அவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் பேச தெரியும், எனக்கு பிடிச்ச விஷயங்களும் அவங்கள கேட்க வைக்க தெரியும், அது வந்து எனக்கு தெரியும். ஆனாலும் என்னால் இந்த யூடியூப்பை வந்து ரன் பண்ணி நம்ம இதில் வந்து ஒரு சாதிக்கணும், இதில் வந்து ஒரு பணம் ஏர்ன் பண்ணணும், நல்லா பப்ளிசிட்டி கிடைக்கணும், நம்மளோட சேனல் பெரிய லெவலில் வரணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசைப்பட்டு தான் நம்ம யூடியூப்பை ஆரம்பிக்கிறோம். ஆனால் அது ஏன்னு தெரில, அது பெரிய லெவலில் அது ஒருவேளை நமக்கு டைம் சரியில்லையா, இல்லை அது நம்மளோட வீடியோஸை வந்து மேலே கொண்டு வரலையா என்னன்னு தெரியல. நமக்கு தெரிஞ்ச விஷயம் வந்து என்னென்னா, எனக்கு சமையல் தான் தெரியும்னு ஆர செல்விஸ் குக்கிங் தான் என்னோடய சேனல் பேர். ஆனால் நிறைய பூஜை வீடியோக்கள் போட ஆரம்பித்த பிறகு நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்க பார்க்குறதுக்கு. திருப்பியும் திருப்பியும் ஏதோ ஒரு பிரேக் ஆகிடுது, என்னால் வந்து வீடியோ கொடுக்க முடியலையா, இல்லை என்னை பா என்னோடய சேனல் பார்க்க வரவங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக இல்லையான்னு தெரில. ஆனால் சில பேர்லாம் பார்த்திங்கன்னா அவங்க பேசுறதுலேயும் ஒன்றும் இருக்காது, அவங்க செய்கிற செயலும் ஒன்றும் இருக்காது. ஆனால் அதெலாம் நல்லா டெவலப் ஆகி நல்லா ரீச் ஆகிடுது. அதனால் நீங்கள் என்னோடய வீடியோஸ் யாராவது பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சேனல் வச்சுருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, யூடியூப் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, எனக்கு ஒரு சிம்பிள் அட்வைஸும் பண்ணலாம், ஒரு என்ன சொல்கிறது, எனக்கு ஒரு ஐடியாவும் கொடுங்க. என்னோடய வீடியோஸ்லாம் நல்லா கிளியராக நல்லா தாங்க இருக்கும், ஒன்றும் அந்த கிளியாரிட்டி இல்லாமலாம் இருக்காது. அதாவது ரொட்டீனாக எனக்கு வந்து வீடியோ போடுறதுக்கு ஒரு ஒரு பூஸ்டப் இல்லை, அது ஏன்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த யூடியூப்பில் நிறைய சாதிக்கிறவங்க இருக்காங்க, அதில் நிறைய பணம் சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க, நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுக்குறவங்களும் இருக்காங்க. அது அந்த நல்ல விஷயங்கள் வந்து எடுத்துக்கிறவங்கள பொறுத்து தான். நமக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம சொல்லுவோம், ஆனால் அது அவங்கவுங்க பார்வைக்கு தான் அது நல்லதா கெட்டதான்றது தெரிஞ்சுக்கிற அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை அவங்கவுங்க செய்கிறதுன்றது தான் யூடியூப் வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான் சொல்லலாம். என்ன மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, சேனல் ஆரம்பித்து நல்லா பெரிய லெவலில் வந்தவங்க யூடியூப் பார்ப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா மேபி அந்தளவுக்கு ரீச் ஆனவங்க மற்றவங்க வீடியோஸ் பார்த்துலாம் அவங்க கற்றுக்கலாம் மாட்டாங்க. அதனால் சின்ன சின்ன லெவலில் இருக்கிறவங்க தான் இந்த யூடியூப்பை வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு சொல்கிறேன். இந்த நல்லா வளர்ந்தவங்க நம்மளை மாதிரியே எல்லோரும் வரணும்னு நினச்சி சொல்கிறவங்க இருக்காங்க. வளர்ந்துட்டு அதுக்கப்புறம் எந்த சேனலும் அவங்க பார்க்குறதா நான் நான் பார்க்கல. அதனால் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு என்ன தோணுதோ அதை வந்து இந்த வீடியோவில் பேசியிருக்கேன். யாராவது இந்த சேனலை கண்டிப்பாக ஒரு நூறு பேருக்காவது என்னோடய வீடியோ வந்து ரெக்கமெண்ட் பண்ணும் யூடியூப்பு. அப்போ அந்த நூறு பேரில் ஒருத்தர் ரெண்டு பேர் எப்படி யூடியூப்பை மேலே கொண்டு வரதுன்ற ஐடியாஸ் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீட்டு சமையல் இப்படி தான் இருக்கும். என்னோடய ஸ்டைல் சாம்பாருன்றது இப்படி தான் நான் செய்வேன். நீங்களாம் எந்த மாதிரி சாம்பார் வைப்பீங்கன்றது சில பேர் குக்கர்லேயே வச்சிடுறாங்க. எங்கள் வீட்டில் இப்படி தான், இப்படி செஞ்சால் தான் அது சமையலாகவே அது அப்ரூவ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி நம்ம பழகி வச்சுருக்கோம் வீட்டில் இருக்கிறவங்கள சாப்பிட்டு.
இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரி டோ டே ரொட்டீன் கொடுக்க முடிஞ்சால் நானும் விளாக் நடத்தலான்னு இருக்கேன்.
அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி ஆயிடுச்சுன்னா அடுத்தது இன்றைக்கி டே ரொட்டீன் தான். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு லைக் போட்டு எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
அது கண்டிப்பாக நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Okay, bye, thank you.